வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருப்பு உளுந்து துவையல் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த துவையலுக்கு வந்து கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 15 மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மிளகாய் வந்து கொஞ்சம் கலர் மாறணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வறுத்த பிறகு ஒரு கப் அளவுக்கு கருப்பு தோல் நீக்காத உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். அதிலே வந்து புளி நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். தேங்காயில் இருக்கிற எல்லா ஈரப்பதமும் நல்லா சுத்தமாக போகணும். தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இது ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் கூட இந்த துவையல் வந்து கெட்டு போகாது. இது எல்லாமே நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா உளுத்தம்பருப்பும் நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா தேங்காவும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வறுத்த எல்லா பொருளுமே நல்லா ட்ரையாக தீஞ்சு போகாமல் நல்லா பதமாக வந்து வறுத்துட்டோம். இது எல்லாத்தையும் வறுத்த பிறகு வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்புறம் தான் வந்து தண்ணி விட்டு அரைக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி விட்டுக்கலாம். நிறைய தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு 2 மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்து சட்னியில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், ஆரோக்கியமான கருப்பு உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.